ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் இருபது சனிக்கிழமை கருதா மறவா நெறி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நெறி என்ற சொல் பல பொருள்களில் கையாளப்படுகிறது. நெறி என்பது ஒரு கொள்கை, கோட்பாடு, விதி, சமூக ஒழுக்கம் போன்ற பல பொருள்களை குறிக்கும் ஒரு சொல். இதையே ஆங்கிலத்தில் பிரின்சிபிள், நாம் என்றும் சொல்வார்கள். கருதுதல் என்பது நினைப்பது, மறத்தல் என்பது நினைப்பு ஒழிதல். எனவே கருதா மறவா என்பது நினைப்பு, நினைப்பு ஒழிதல் என்ற நேர் எதிர்பொருள்களை குறிக்கும் சொற்கள். நினைப்பு என்பது இறந்த காலத்தை குறிக்கிறது. பழைய நினைவுகளிலிருந்து புதிய எண்ணங்கள் தோன்றுகின்றன. எனவே எண்ணங்கள் என்பது இறந்த காலத்தை குறிக்கும். எப்போதுமே எண்ணுபவன், நினைப்பவன் இறந்த காலத்தில் வாழ்பவன், அவன் நிகழ்காலத்தை தவறவிடுபவன். ஆனால் உண்மை என்னவோ என்னவோ நிகழ்காலத்தில்தான் நிதர்சனமாக நம் முன்னே நிற்பது. அரசியல்வாதிகளும் ஏன் ஆன்மீகவாதிகளும் கூட கடந்த கால பாரம்பரியத்தை பற்றி பெருமை கொள்வார்கள். ஆனால் கடந்த காலத்தில் நிகழ்ந்த நல்லதையோ தீமைகளையோ இப்போது பேசி ஆகப்போவதென்ன? இன்று உள்ள நம் பொன்னான நேரத்தை வீணடிப்பது எவ்வாறு புத்திசாலித்தனமாக இருக்க முடியும்? அந்த கடந்த கால வரலாறு தானே இன்று நம் முன்னே நிகழ்காலமாக சுதந்திரமாக நம் முன்னே நிற்கிறது. வரலாற்றிலிருந்து நாம் பாடத்தை கற்றுக்கொண்டு இன்று சுகமாக வாழ்வது எப்படி என்று ஒருவன் தன் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். கடந்த காலத்தை பற்றி நினைவு கூறுவது மாடு அவசர அவசரமாக புல் மேய்ந்துவிட்டு பிறகு ஓய்வாக அமர்ந்து அசை போடுவது போல் ஆகும். அது மாட்டுக்கு சரி, மனிதனுக்கு நம் விடிவு காலம் என்னவோ நிகழ்காலத்தில் தானே உள்ளது. பகவான் உள்ளது நாற்பது பாடலில் இதை தருகிறார். நிகழ்வினை பற்றி இறப்பு எதிர் நிற்ப நிகழ்கால் அவையும் நிகழ்வே நிகழ்வொன்றே என்று உண்மை தேராது இறப்பு எதிர்வு தேர உணல் ஒன்றின்றி என்ன உணல் உணர். நிகழ்காலத்தை பொறுத்தே இறந்த காலம் எதிர்காலம் என்ற இரண்டும் தோன்றும். இரண்டும் அனுபவங்களாக நிகழ்கின்ற போது அவையும் நிகழ்காலமாகவே தோன்றும். நிகழ்காலம் என்ற ஒன்று இம்மூன்றும். ஆகையால் இப்போதே தன் உண்மையை தெரிந்து கொள்ளாமல் இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் ஆராய்ச்சி செய்வது ஒன்று என்னும் முதல் எண்ணை தவிர்த்துவிட்டு எண்ண முற்படுவதற்கு ஒப்பாகும். எனவே நினைத்தல் மறத்தல் என்ற இரண்டும் ஒருவனை நிகழ்காலத்திலிருந்து திசை திருப்பி அவனை தர்க்கவனத்திலிருந்து விலக்கி தன் உண்மையை உணர தடையாக இருப்பவைகள். நாம் எதை நீங்காமல் மனதில் வைத்து கொள்ள வேண்டுமோ அதை உடனே மறந்து விடுகிறோம். எதை உடனே மறந்துவிட வேண்டுமோ அதை மனதில் பத்திரமாக பூட்டு வைத்து அவ்வப்போது திறந்து பார்த்து ஆதங்கப்பட்டு கொள்கிறோம்.
முருகப்பெருமானின் முழுமையான அருள் பெற்ற அருணகிரிநாதர் கந்தனிடம் கரத கருதா மறவா நெறிகான கந்தர் அனுபூதியில் வேண்டுகிறார். கருதா மறவா நெறிகான எனக்கு இருத்தாள் வனசம் தர என்று செய்வாய் வரதா முருகா மயில் வாகனனே வரதாசுர சூர விபாடனனே. பக்தர்கள் கேட்ட வரங்களை வாரி வழங்கும் கலியுக வரதரே, முருகவேலே, மயிலை வாகனமாக கொண்டவரே, அருவருப்புள்ள அசுரனாகிய சூரபத்மனை வேலால் பிளந்தவரே, நினைப்பு மறப்பில்லாத நெறியை அடைய உமது திருவடிகளை என்று நம் தலைமேல் சூடி அருள்வீர்கள். சாமானிய மக்களான நாம் கருதா மறவா என்ற அனுபூதி நிலையை உணர்ந்ததில்லை. அதுவே மெய்ஞானிகளின் அனுபவ நிலை. அதை தவிர்க்க இயலாது, அதை விவரிக்க இயலாது. ஆழ்ந்த உறக்கத்தில் உள்ள ஒருவன் விழித்தவுடன் நான் நன்றாக உறங்கினேன் என்று தன் அனுபவத்தை கூறுகின்றான். உறக்கத்தில் தூங்காமல் தூங்கியிருக்கும் அவனே கருதா மறவா என்ற அனுபவத்தை உணர்ந்தவன். அது ஒரு ஞான நிலை, ஞானிகளின் சகஜ அனுபவ நிலை. பகவான் ரமணர் எப்போதும் சகஜானந்த நிலையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் அடியார்கள் கலியுக வரதனான முருகனிடம் கருதா மறவா நெறி அருள வேண்டுதல் வேண்டும். போக்கும் வரவுமில் பொது வெளியினில் அருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.